ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் தடற்கமலம் சூடினோம் முன்னால் கிளி அறுத்தான் என்றுரைத்தோம் கிள்மையினிற் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தானென்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஓதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. ஆழ்வார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்குமே திருவருள் பெற்று மணவாள மாமுனியே வாழ்ந்திடுக இன்னுமோர் நூற்றாண்டு. நமஸ்காரம். தீப வழிபாடு புதன், குரு, சுக்கிரன் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எங்கே ஒளி இருக்கிறதோ அங்கே இருள் மறையும். ஜாதகத்தில் புதனால் பாதிப்பு பெற்றவர்கள் ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் புதன்கிழமை புதன்கிழமை அன்னைக்கு மண் அகல் விளக்கில் நெய் பீ நெய் தீபம் ஏற்றி ரெண்டு தீபம் ஏற்றணும். ரெண்டு தீபம் ஏற்றி கிழக்கு பக்கம் ஒன்று, மேற்கு பக்கம் ஒன்று. வீட்டின் உள்பகுதியில் காலை ஆறு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே ஏற்றுனாங்கன்னாக்க அவங்க குழந்தைகளோட கல்வி, வித்தை, ஞானம் இதெல்லாம் வந்து நல்ல நல்லபடியாக கூடும். அடிவயிறு, தொண்டை, தலைவலி பிரச்சனை நீங்கும். அடுத்தது குரு. ஜாதகத்தில் குரு பாதிக்க பெற்றவர்களும் உத்திராடம், திருவோணம், அவிட்டம், மூலம், பூராடம், புரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திரக்காரங்களும் வியாழக்கிழமை அன்னைக்கு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி காலை ஆறு டு ஏழு மணிக்கு இறந்தவர்கள், வீட்டில் இறந்தவர்கள் மூதாதையர்கள் இருப்பாங்க, அவங்க படங்கள் முன்னாடி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேவர்கள், ரிஷிகள், மகான்கள், ஆழ்வாராச்சாரியார்கள் யார் படம் இருக்கோ அவங்க படம் முன்னாடி இந்த விளக்கை ஏற்றி வழிபட அவங்களுக்கு நல்ல பழ பணப்புழக்கம், கேஷ் ரொட்டேஷன் ஏற்படும். எதிலும் வெற்றி, கடவுளோட ஆசீர்வாதம் கிட்டும். அடுத்தது சுக்கிரன். ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிப்பு பெற்றவர்கள் பரணி, பூரம், பூராடம், உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரக்காரர்களும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பத்தரை டு பன்னெண்டு மணிக்கு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வீட்டின் உள்பகுதியில் இல்லைன்னா துளசி மாடம் இதில் ஏற்றி வழிபட அவங்களுக்கு வந்து smart behaviour, good looking, good personality, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.